வணக்கம். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே கழுமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அய்யனார் வீரனார் பாப்பாத்தி அம்மன் சபத்கன்னிகள் கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து தொடர்ந்து நடைபெற்ற 4 கால வேள்வி பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையில் இருந்த கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வரும் வந்து இதனையடுத்து அருள்மிகு ஐயனார் சப்த கன்னிகள் வீரனார் கருப்பசாமி பாப்பாத்தி அம்மன் முருகன் விநாயகர் சுவாமிகளுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்ற பக்த கோடிகளின் அரோகரா அரகுரா கோஷம் ஒலிக்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.